சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்.
ஓகே, உங்களை பற்றி ஆல்ரெடி ஒரு அறிமுகம் நம்ம சேனல்லே இருந்திருக்கு, ஆன்மீக ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொதுவாக நம்ம ஜோதிடர்கள் வந்து எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஜோதிடத்தில் இருக்க ரூலை வச்சு தான் ஜாதகம் பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்கிறத விட ஒரு படி மேலே போய் அந்த கடவுளோட அருளால் ஜாதகம் தொட்ட உடனே சில பலன்கள்லாம் துல்லியமாக சொல்லியிருக்கீங்க. நம்ம விஷால் சாரும் போட்டிருக்காரு வீடியோவில் உங்களை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்து.
ஆமாம்.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் நிறைய பேருக்கு பொருத்தம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு லவ் மேரேஜும் சொல்லியிருப்பீங்க, அரேஞ்ச் மேரேஜும் சொல்லியிருப்பீங்க.
ஆமாம்.
அதை எப்படி ஜோதிட விதியிலேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க?
காதல் வெற்றி பெறுதுன்னா அதுக்கு காரணம் வந்து 5ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி 5ல் இருந்தாலோ, சுக்கிரன் நல்லா இருந்தால் இவங்க லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. தோல்வி ஆகுதுன்னா 5ஆம் வீட்டு அதிபதி 6, 8, 12ல் மறைஞ்சாலோ, சுக்கிரன் பாதகாதிபதி வீட்டில் போய் உட்கார்ந்தாலோ, பாதகாதிபதி 5ஆம் வீட்டில் வந்து அமர்ந்தாலோ அது லவ் ஃபெயிலர் ஆகிடும். லவ் மேரேஜ் நடக்கும். இது லவ் மேரேஜ் நடக்காதுன்றது பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்போதே நான் சொல்லிடுவேன். சில பேர் கேட்க மாட்டாங்க. இல்லை இது எனக்கு லவ் மேரேஜ் வேணாம், அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும் அப்படின்னு பிடிவாதமாக இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க. அவங்க ஒரு 15 வருஷமாக எனக்கு பழக்கம். 7 வருஷத்துக்கு முன்னே ஒரு நடந்த கதை என்னன்னா, அவங்க ஃப்ரெண்டு, அவங்க அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டில் அத்தனை ஜாதகம் பார்க்குறாங்க. நிறைய விஷயங்கள் பொருத்தம் வந்தது. அவங்களும் அதை தள்ளி தள்ளி விட்டுட்டு பொருத்தம் வராத ஒரு ஜாதகத்தை எடுத்து அதை இது பண்ணாங்க. அது வந்து முடிவு பண்ணாங்க, நிச்சயம் பண்ணி. அப்புறம் நிச்சயம் ஆகி நின்று போச்சு. திருப்பி அவங்க பொருத்தம் பார்க்க நிறைய ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு லவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. லவ் அது கூட அந்த வயது குறைந்த ஆளோட லவ் பண்ண ஆரம்பிச்சுது. நானும் என்ன சொன்னேன்னா, இது வேண்டாமான்னு தான் சொன்னேன். அது என்ன பண்ணாங்கன்னா, நிச்சயம் அது கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பொருத்தம் பார்த்தாங்க, லவ் பண்ணி பொருத்தம் பார்த்தாங்க. லவ் மேரேஜ் நடக்காதுன்னு சொன்னேன். அப்பயும் அவங்க கேட்காம முயற்சி பண்ணி அதை ரெடி பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு எனக்கு வந்து அதுக்கு நோட்டீஸ் வச்சு அழைச்சாங்க. சரி, நான் எனக்கு மனசு திருப்தியே கிடையாது, முழு திருப்தியே இல்லை, ஏனோ தானேன்னு தான் போனேன். கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்தது. அப்புறம் அந்த திருமணத்துக்கு அங்கே மண்டபத்துக்கு போனால் காலையில் முகூர்த்தத்துக்கு போகிறேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வரல, நின்று போச்சு. அப்புறம் நம்ம சொன்னதை அவங்க கேட்கல. ஏன் பேரண்ட்ஸ் இப்படி பண்ணுறாங்கன்றேன். லவ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து ஜாதக பொருத்த பார்க்காதீங்க. பார்க்காம இருந்தாலே நல்லது தானே. அப்புறம் நீங்களும் கஷ்டப்படுறீங்க, அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையும் கஷ்டப்படுது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் லவ் மேரேஜ் பண்றவங்க பொருத்தம் பார்க்காதீங்க. இல்லையா அம்மா அப்பா பார்க்குற பொருத்தத்தையே கொடுத்து நம்ம பண்ண வேண்டியதுதான். என்னம்மா பண்ண முடியும்? அவங்கவுங்க தலையெழுத்துல கடவுள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எப்படி சொல்றேனே என்னுடைய இதில் எனக்கு தெரியல, பார்க்குறேன். எனக்கு இது ஒரு மனசு வந்து எப்படின்னா, இது நல்லா இருக்கும் வாழ்க்கைன்னா எனக்கு வந்து மனசு அமைதியாக சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும். இதை முடிங்கன்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட வாழ்க்கை நல்லா இருக்கு. எனக்கு மனசு வந்து 4-5 வாட்டி சொல்லுவேன், இது வேண்டாம் வேண்டான்னு. சில பேர் மீறி அதை பண்ணால் மட்டும்தான் அந்த வாழ்க்கையில வலி வேதனையோடு இருக்காங்க. திருப்பி வந்து மேடம் நீங்கள் சொன்னீங்க, அந்த தோசையர்கிட்ட போனேன், அவங்க ஓகே கொடுத்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று அந்த பக்கமே பாருங்க, இல்லையா இந்த பக்கம் பாருங்க, எதுவா ஒரு பக்கம் மட்டும் கால் வைங்க. ரெண்டு பக்கமும் காலை வச்சுட்டு இந்த சாத்துல ஒரு காலு சேத்துல ஒரு கால் வச்சு தடுமாற வேண்டாம். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் ஒரு எண்ணத்தோட செய்தீங்கன்னா அது அந்த விஷயம் வந்து வெற்றி பெறும். அதான் நின்று போன அந்த கல்யாணம் ஆச்சு இல்லையா, அவங்க அம்மா மீண்டும் என்கிட்ட வந்தாங்க. திருப்பி பொருத்தங்கள் நிறைய பார்த்தாங்க, எக்கச்சக்கம் பொருத்தம். அதில் நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்கள் ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு நின்று போச்சு இல்லையம்மா திருமணம், இப்போ நான் வந்து நான் சொல்கிற ஒரே விஷயம், ஏற்கனவே திருமணமான மாப்பிள்ளை உடைய விவாகரத்து ஆயிருக்கும் அந்த மாப்பிள்ளைக்கு. அப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் உங்கள் பெண்ணுக்கு மாப்பிள்ளையாக வருவார், கணவராக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய பொருத்தங்கள் வந்தது. அந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி ஜாதகத்தை தான் நான் செக் பண்ணி அவங்களுக்கு திருமணத்துக்கு எடுத்து கொடுத்தேன். ரெண்டாம் தரமாக தான் அந்த பொண்ணு வாழ்க்கப்பட்டது. நல்லா வாழுது. இப்போது 4 வருஷம் ஆச்சு, ஒரு 4 வருஷம் ஆச்சு. இப்போது குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய வந்தது. கடவுள் புண்ணியத்தில் நான் இந்த மாதிரி பொருத்தங்கள் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. கடவுளோட ஆசீர்வாதம் தான், என்ன சொல்ல வேண்டாம். நான் எல்லாமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை வச்சு தான் அதை நான் சொல்கிறேன். அது எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. என்னை அறியாமல் ஒரு சக்தியாக என்னன்னு தெரியல, உள்ளுணர்வு சக்தி மூலியமாக அதை நான் இயக்கிறேன். நான் ஒரு கருவி மட்டும்தான். எல்லாமே நல்லா இருக்காங்கம்மா. எந்த விஷயத்தையும் நான் அந்த அம்மா அப்பயே கேட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருப்பாங்க. அவங்க கேட்கல. அதனால தான் இந்த மாதிரி வாழ்க்கையை அனுபவித்து அவங்கக்கிட்ட வந்து சாரி கேட்டு இப்போ முடிச்சு இப்போ நல்லா இருக்காங்க. அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்காங்க. இப்போ புத்திர பாக்கியத்துக்கு தான் ஏங்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் சீக்கிரம் கூடிய சீக்கிரத்தில் அவங்களுக்கு வழி பிறந்துடும்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிம்மா.